ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, பங்குனி உத்திரத்துக்கு கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பால் குடம்லாம் எடுத்தாங்க, காவடிலாம் எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் எல்லோரும் நிற்கிறாங்க, ஏன்னா சாமிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது கரகம் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன குட்டி குட்டியாக முருகனுங்கெல்லாம் வந்து காவடி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக க்யூட்டாக சின்ன பசங்களாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க முருகர் இது போட்டிருக்கிறது. பாருங்கள் கரகம் எப்படி தூக்கி போகிறாங்கன்னு. இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் நல்லதே நடக்கட்டும் இந்த பாக்கியம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரகத்தை எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அழகு குத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அழகு. அவங்கவுங்க சாமிக்கு வந்து வேண்டிக்கிட்டு நிறைவேற்றி நடந்ததுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி வந்து அலகு குத்திக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு முருகனுக்கு. இதுதான் எங்கள் கோயில். நைட்டில் எப்படி ஜொலிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது எங்கள் ஊர் வந்து முருகன், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற முருகன் சாமி சிலை இது. எல்லோரும் கும்பிட்டுங்க. இந்த வீடியோ மூலயமா எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் முருகன் அருளால். நல்லா சாமி தரிசனம் பண்ணோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்தது வீடியோ போடுவேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.